வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சிம்மராசி அன்பர்கள் இது வரைக்குமே ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கைன்னு சொல்லலாம். அதுல இருந்து விடுபடக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்க சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்களுக்கு தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, பொருளாதார ரீதியா குடும்ப வாழ்க்கையா ஒரு செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டம். நிறைய இடமாற்றங்களை கூடவே சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். பொதுவாகவே சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது சிம்ம ராசிக்கு அதிபதியா சொல்லக்கூடியது சூரிய பகவான் தான். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே இதோடைய உருவம் சிங்கம். சிங்கத்துக்கு பசி எடுத்தாதான் மற்ற மிருகங்களை வேட்டையாடுறதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரிதான் சிம்ம ராசிக்காரங்க. பார்க்கறதுக்கு இவங்க ஓய்வு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் இவங்களுடைய அத்தியாவசிய தேவை இருந்துட்டா ஒரு சிங்கம் மாதிரியான செயல்பாடுங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி எல்லா வகையிலும் ஒரு தலைவனாகக்கூடிய திறமை கொண்டிருக்கக்கூடியவங்க. சிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மலை உச்சியோ மலை குகையிலோ வசிக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு உயரமான இடங்கள்ல இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் சிம்ம ராசிக்காரங்க. ஒரு உயர்வான வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். சிம்ம ராசி பார்க்குறப்ப ஒரு ஸ்தர ராசி. இதோட உருவம் சிங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்கன்னே சொல்லலாம். பொதுவாகவே இவங்க யார்கிட்ட நெருங்கி பழக மாட்டாங்க. மற்றவங்களும் இவங்க கிட்ட நெருங்கி பழக வாய்ப்பு தர மாட்டாங்க. இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒரு முதன்மையானதா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்க வாழ்க்கையில் நடக்கும். சமுதாயத்திலையும் சரி இவங்க இதே நிலைமை தான். அதாவது ஒரு தலைவனை போன்றவனே சொல்லலாம். சூரியனை போன்றவங்கனே பொதுவாக சொல்லலாம். ஏன்னா சூரியன் மற்ற கிரகங்களும் எப்படி தன்னோட பாதையிலிருந்து நீங்க தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதோ அந்த மாதிரிதான் சிம்மராசி அன்புகள். தன்னோட குடும்பமா இருக்கட்டும், தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் ஒரு இடங்கள்ல அதிகாரம் செலுத்தக்கூடிய திறமைங்கிறது இருக்கும். இருந்த இடத்துங்கள இருந்தே மத்தவங்கள ஆட்டி படைக்கக்கூடிய ராசினே இந்த சிம்ம ராசியை சொல்லலாம். பொதுவாகவே நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா இறைவன் ஒளி வடிவமா இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் நீங்க வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே மகான்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இறைவனை ஒளி வடிவத்தில் தான் பார்த்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் வெளிச்சமா இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பு. மேலுமே குறிப்பா அக்னி தலமா இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை நீங்க வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து தரும். மேலுமே செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறதும், முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், கூடவே முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே செஞ்சுட்டு வர்றது சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்புனே சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனமான விஷயம் என்னன்னா முன்கோபம். முன்கோபத்தை கட்டுப்படுத்துறது உங்க வாழ்க்கையில சிறப்பு. எதையுமே சில நேரங்களில் புரிஞ்சுக்காமே செயல்படுவீங்க. இதையும் தவிர்த்துட்டு வர பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னே சொல்லலாம். உதாரணமா தயாள குணம் கொண்டவங்க, பெருந்தன்மை, சில நேரங்களில் கோபம் தான் உங்களுக்கு பலமாகவும் அமைஞ்சிருது. அதே மாதிரி உயர்ந்த குணங்கிறது இருக்கும். விசுவாசத்தோட செயல்படுவீங்க. வைராக்கியத்தோட செயல்படக்கூடிய எண்ணமும் அமைஞ்சிருக்கும். இத்தனை திறமை கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிர்காலமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா எல்லாமே சிறப்பு தான். குடும்ப உறவுமே உங்களுக்கு சிறப்பான விஷயம் தான் அமைஞ்சிருக்குது. நீங்க செயல்படுத்தக்கூடிய விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்துறது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் கண்டகசனி காலமாகவும் அமைஞ்சிருக்கிறதால நீங்க ஒரு துணையை ஒரு அனுசரிப்பு தன்மையோடு கொண்டு வர பாருங்க. இந்த நேரங்களில் உங்களுடைய துணை உங்க பேச்சை கேட்காம தான் செயல்படுவாங்க. உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியான வார்த்தைகள் வெளிப்படுத்த செய்யும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்தி இருக்கிறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்க சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்களா இருக்கிறாங்க. உருவ அமைப்புன்னு பார்க்கிறப்ப உங்களுக்கு சின்ன வயசுல ஒல்லியான தோற்றம் இருந்தாலும் காலம் போக போக உடல் பருமனா, பருமனுக்கேற்ற உயரம், உருண்டையான முகம், அழகான கண்கள்னு சொல்லலாம். நீங்க பேசுறப்ப கையும் கண்களையும் அசைக்காம உங்களால இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். முன்கோபம் உங்களுக்கு அதிகமா வரும். இருந்தாலும் அனாவசியமா கோபம்லாம் பட மாட்டீங்க. அழகான கண்ணிமைகளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கண்ணுலயே பல கதையை பேசி முடிச்சிருவீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வீரம், தைரியம், ஒரு அஞ்சா நெஞ்சம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு சூதுவாது தெரியாம எல்லாரையும் ஒரு சில நேரங்களை நம்பிடுவீங்க. முகஸ்துதிக்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். உங்களை யாராவது புகழ்ந்து பேசிட்டா போதும், அவங்களுக்காக எதையும் செய்ய துணிஞ்சிருவீங்க. இது எல்லாமே தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பு. அதே மாதிரி விடாமுயற்சியோட பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்க குழந்தைகளால உங்க வாழ்க்கை சிறப்படையும். குழந்தைகளுக்கு குடும்பத்தோட விஷயங்களையும் சரி, நல்லது கெட்டதை சின்ன வயசுல இருந்தே பெரிய பிள்ளைங்களுக்கு நீங்க புரிய வைக்க முயற்சி செய்வீங்க. இதனாலேயே அவங்க வாழ்க்கை அற்புதமா அமையும். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதா. இயல்பாவே நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. சில நேரங்கள்ல தீய நண்பர்களுடைய சகவாசம் இருக்கிறதால நீதி நேர்மை தவறக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். அது எல்லாமே தவிர்த்துட்டாலே உங்க வாழ்வு சிறப்பு. மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே சில நேரங்களில் திருப்தி இல்லாம இருந்துடலாம். எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் உங்களால மனமகிழ்ச்சியோட வாழ முடியும். இதை உணர்ந்துட்டு வாங்க. குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாம செய்யக்கூடிய உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில அனுசரிப்பு தன்மை இருக்கிறது நல்லது. நீங்க கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை நியாயமா செலுத்துறதுன்னு தான் நினைப்பீங்க. இந்த காலகட்டங்களில் கடன் சுமையை அதிகரிக்கத்தான் செய்யும். நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல கடனை அத்தியாவசியமா இருந்தா மட்டும் பெற பாருங்க. வண்டி வாகன வசதி எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. நீங்க அதிகமா உங்க வாழ்க்கையில ஆண் குழந்தைகளை பிறக்கக்கூடிய வாய்ப்பு தான். முன் யோசனையோட செய்யக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு சிறப்படையும். சூரியன் சொன்னாலே நெருப்பு, நெருப்புன்னு சொன்னாலே ஒரு பரிசுத்தங்கிறது அர்த்தம். உங்க வாழ்க்கையில பரிசுத்தத்தோட வாழ தொடங்குங்க. உங்க வாழ்க்கை எப்போதுமே சிறப்படையும். வரக்கூடிய இந்த வாரம் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கையில பல விஷயங்களை சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாம். சனி பார்வையில புதன் கூடவே இருக்கிறதால முக்கிய செயல்கள், ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு வந்தீங்கன்னா எல்லாமே சாதகமான பலன். அதே மாதிரி தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துட்டு வர பாருங்க. மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதோ ஜாமீன் போடுறதோ இந்த காலத்துல தவிர்க்கிறது நல்லது.
ஆடி வெள்ளிக்கிழமை யானா நீங்க அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி வயதான சுமங்கலி பெண்களோட ஒரு ஆசை பெறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்புன்னே சொல்லலாம். கூடவே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சிவசக்தி வழிபாடுங்கிறது மேலும் சிறப்பு. வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு வளமான பலனை இதனால பெற முடியும். இப்ப ராசியில புதன் சுக்கிரன் சேர்க்கை அமைஞ்சிருக்குது. தன லாபம், அதாவது புதன் முயற்சி இல்லாம உங்களுக்கு சிறப்பு. தொழிற்சால அதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய தொழில் முயற்சி எல்லாமே வெற்றி தான். தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கையிலையும் பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்குமே சில நேரங்களில் வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு விரிசல் ஏற்படத்தான் செய்யும். வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாவே பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. செலவு அதிகரிச்சாலும் உங்களுடைய புத்திசாலித்தனமான செயல்பாடு இந்த காலத்துல இருந்தா செலவை உங்களால கட்டுப்படுத்த முடியும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பாடங்கள்ல அதிக கவனம் செலுத்தி படிக்க பாருங்க. வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பு. இந்த காலத்துல சிறப்பான அடித்தளத்துக்கு நீங்க முயற்சி செய்யறது மேலுமே ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்ச முடியும். புதிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல கத்துக்க போறீங்கன்னு சொல்லலாம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதிய வாடிக்கையாளர் எல்லாமே கிடைக்க போறாங்க. புதிய நுணுக்கங்கள் எல்லாமே உங்க வியாபார விஷயங்களை புகுத்த பாருங்க. இதனால லாபங்கிறது கிடைக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத பயணம் கொஞ்சம் உங்களுக்கு கடுமையா இருக்கிற மாதிரி தோணலாம். இந்த காலகட்டங்களில் மன அழுத்தம் கூடவே இருக்கும். யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய பாருங்க. அதே மாதிரி ஆலய தரிசனம் எல்லாமே மேற்கொள்றது மனசுக்கு ஒரு லேசான உணர்வை ஏற்படுத்தும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சிறப்புங்கிறதால மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி இது வரைக்குமே ஒரு நிம்மதி இல்லாத தூக்கத்தை உணர்ந்திருப்பீங்க. இனி நிம்மதியான தூக்கம் கிடைக்குன்னு சொல்லலாம். சந்ததி விருத்திங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இனி எல்லாமே மருத்துவ செலவு கூட குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்க சிவபெருமான் வழிபாடையும் செய்யறது மேலும் உங்களுக்கு சிறப்பு பலன்னு சொல்லலாம். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்துல இறங்காம கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா எல்லா வகையிலும் வெற்றி. கணவன் மனைவி கூடிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலுமே கொஞ்சம் இனிமையா பேசிட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்வு சிறப்படையும். தொழில சில நேரம் போட்டி அதிகரிக்கிற மாதிரி இருந்தாலும் பெரிய கெடுதல் எதுவுமே வரதில்லை. தேவையில்லாத வார்த்தை மட்டும் இந்த காலத்துல விடாதீங்க. அதே மாதிரி வியாபார ரீதியா போட்டி தோன்றினாலுமே அது உடனடியாக மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனபாரமே குறையும்னே சொல்லலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு கூட புதிய படைப்பு எல்லாமே இந்த காலத்துல கொண்டு வர போறீங்க. இதனால நிறைய பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் ஒரு மரியாதை குறைவு மாதிரியான உணர்வு உண்டாகலாம். இதனால மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. புதிய தொழில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ச்சி செஞ்சு நீங்க செயல்படுத்துறது நல்லது. வியாபாரம் காரியம் எல்லாமே முன்னேற்றம் தான். அதே மாதிரி கடல் கடந்து போய் வாய்ப்பு தேடக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இனி முட்டுக்கட்டைகள் இருந்தாலும் அது தகர்த்து எறியக்கூடிய காலகட்டம்.
தொடர்ந்து சுக்கிரனால நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயம் நடக்குது. அதனால மனசுல இருக்கக்கூடிய கவலை விட பாருங்க. நட்சத்திர ரீதியான பலனா நாம பாக்குறப்ப மகன் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க ராசிநாதன் மறைவு பெற்றிருக்கிறதால செய்யற செயல்கள் எல்லாமே நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு. எதையுமே பல முறை யோசித்து செய்யுங்க, நல்லதாவே முடியும். அதே மாதிரி வெள்ளி சனி நாட்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட பாருங்க. பூர நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப சுகரோக ஸ்தானத்துக்கு குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால ஒரு பக்கம் நெருக்கடி இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிம்மதி, வருமானத்துல ஒரு திருப்தி, இது எல்லாமே உண்டாகும். உடல்நிலையில கூட முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மொத்தத்துல எதிர்ப்புங்கிறது விலகும். சனி ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட பாருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நீங்க கவனமா தான் இருந்தாகணும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, அரசு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்க பாருங்க. அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய விஷயம், ஆசைக்கு இடம் கொடுக்காம செயல்பட விஷயம் எல்லாமே இந்த காலத்துல செஞ்சீங்கன்னா சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி சிம்மராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். முன்கோபத்தை குறைச்சிக்கிறதும் செய்யற செயல்பாடுகளை எல்லாமே ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செஞ்சாலே எல்லாமே சிறப்படையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.